சூரியன் மறையும் அந்தி நேரம் உங்கள் வீட்டு கதவுகள் திறந்திருக்கிறதா? ஜாக்கிரதை! அந்த நேரத்தில் இரண்டு தெய்வீக சகோதரிகள் உங்கள் வீட்டிற்குள் நுழைய காத்திருக்கிறார்கள். புராணத்தின்படி பாற்கடலை கடைந்தபோது மூத்தவளாக துரதிர்ஷ்டத்தின் தெய்வமான மூதேவி ஜேஷ்டாதேவி வெளிவந்தாள். அவளுக்கு பின் இளையவளாக செல்வத்தின் தெய்வமான மகாலட்சுமி தோன்றினாள். சூரியன் மறையும் அந்த சந்தியா காலம் மூதேவிக்கு மிகவும் பிடித்தமான நேரம். அந்த நேரத்தில் இருள், அழுக்கு, சோம்பல் மற்றும் அழுகுரல் கேட்கும் வீடுகளைத் தேடி மூதேவி அலைவாளாம். அப்படிப்பட்ட வீட்டிற்குள் அவள் நுழைந்துவிட்டால் அங்கே தரித்திரம் தாண்டவமாடும். அதே நேரத்தில் மகாலட்சுமி ஒளி, சுத்தம் மற்றும் மங்களகரமான ஓசை கேட்கும் வீடுகளைத் தேடி வருவாள். உங்கள் வீட்டின் தலைவாசலில் அந்த நேரத்தில் ஒரே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து பாருங்கள். அந்த ஒளி மூதேவிக்கு ஒரு நெருப்புக் கோட்டையாக மாறி அவளை தடுத்து நிறுத்தும். மகாலட்சுமியை கை கூப்பி வரவேற்கும்.